நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு. கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அதனால் எந்த வீடியோவும் போட முடியல. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ முக்கியமாக போடணுங்கிறதுக்காகவே நான் இன்றைக்கி இந்த ஒரு பதிவு பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு 4 நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். இன்றைக்கி தான் கோயம்புத்தூர் வந்தேன். அந்த சிங்காநல்லூரில் இறங்கி ஒரு என்ஜிபி காலேஜ், காளப்பட்டியில் இருக்கிற என்ஜிபி காலேஜ் வரைக்கும் போகக்கூடிய எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் இருந்து இறங்கி, அதாவது சிங்காநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே இறங்கின உடனே ஒரு ஆட்டோ பிடிக்கலான்னு சொன்னேன். அப்புறம் என் நண்பர் சொன்னார், வேண்டாங்க, இங்கே ஆட்டோ ரொம்ப சார்ஜ் பண்ணுவாங்க, நம்ம ரேபிட்டோ புக் பண்ணிக்கலான்னாரு. நான் சொன்னேன், என்ன ரேபிட்டோவில் புக் பண்ணாதீங்க, இங்கே இருக்கக்கூடிய நண்பர்களே வந்து நம்மளை சார்ந்து தான் இருக்காங்க, பயணிகள் வருவாங்க, அவங்க மூலியமாக தானே கிடைக்கக்கூடிய வாடகை தான் அவங்களோட வாழ்வாதாரம். ஸோ நம்ம அவங்கள தான் பிடிக்கணும்னு சொல்லி நான் சொல்கிறேன். சொல்லி ஒரு அண்ணன்ட்ட போய் கேட்குறேன், ஆனால் இந்த மாதிரி வந்து நான் என்ஜிபி காலேஜ் போகணும் அப்படின்னு. சரிப்பா போகலாம் அப்படின்னாரு. எவ்வளோண்ணா வரும்னு கேட்டப்போ 500 ஆகுனார். நான் 500 இங்கேருந்து 6 கிலோமீட்டர் தானே என்ஜிபி காலேஜ், அதுக்கு எதுக்கு நான் 500வான்னு கேட்டது. 500 ஆகும்பா கொடுங்க அப்படின்னாரு. கொடுக்குறதா கொடுங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அண்ணா ரேபிட்டோவில் பார்த்தாலே கம்மியாக தானே வரும், சரி பார்த்துக்க பண்ணிக்கிங்க அப்படின்னு. அப்போ நான் ரேபிட்டோவில் புக் பண்ணும்போது காட்டுறேன், ஆனால் 146 ரூபா தான் காட்டுது. ஒரு 50 ரூபா சேர்த்தி தரேன், 200 கொடுத்துறேன் வாங்க அப்படின்னு. இல்லைப்பா 500 ஆகும் அப்படின்னாரு. அப்போ நானும் ரேபிட்டோ புக் பண்ணால் அவர் வந்தார், 150 ரூபா காட்டுதுன்னு சொன்னேன். நான் கொஞ்சம் பார்த்து எக்ஸ்ட்ரா கொடுங்கனாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் போயாச்சு, இறங்கியாச்சு, முடிஞ்சது வேலை. இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர் வந்து எப்போவுமே மரியாதையான ஒரு ஊர். அதே மாதிரி இங்கே வரக்கூடிய மக்களுக்கு நம்ம அவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். வெளியூர்லேருந்து வர மக்களுக்கும் சரி, அவங்களோட பாதுகாப்புக்கும் சரி, மற்ற மாவட்டங்களை விட கோயம்புத்தூர் அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் சிங்காநல்லூருங்கிறது வெளியூர் மக்கள் அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு இடம் நம்ம கோயம்புத்தூரில். அந்த இடத்துல இவ்வளவு டேரிஃபை வந்து ரொம்ப இது வந்து நம்ம சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு ரேட் அதிகம். நான் என்னுடைய நண்பர் 2 பேரும் வந்துட்டு பேசும்போதும் சொன்னாங்க, எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் இது நடக்கிறது இல்லைங்க, குறிப்பாக சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்பில் இது நடக்குது. அங்கே அவங்க என்ன ரேட்டு வாய்க்கு வந்த ரேட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து நாங்கள் எப்போ கூட்டத்துக்கு வந்த சாரி சிங்காநல்லூர் வந்தாலும் நாங்கள் அந்த அங்கே ஆட்டோவே பிடிக்க மாட்டோம், ரேபிட்டோ புக் பண்ணிட்டு நாங்கள் அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 20-30 ரூபா கேட்பாங்க, நாங்கள் கொடுத்துட்டு போய்க்கிட்டே இருப்போம்னு சொன்னாங்க. இது நம்ம மண், நம்ம ஊர், நம்ம ஊருக்கான ஒரு மரியாதை இருக்குது, நம்ம ஊருக்கான ஒரு பேர் இருக்குது. இந்த சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்டோ நண்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம ஊர் பேரை கண்டிப்பாக கெடுக்கும். இது மிகவும் பரவலாகிட்டு இருக்குது. அது வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது சிங்காநல்லூர் ஆட்டோ ஸ்டாண்ட் நண்பர்கள் இருந்தாலும் சரி, இந்த ஏரியா அந்த இதில் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் மாற்றிக்கிங்க. இல்லை உங்களால் நம்ம ஊர் பேர் கெட்டு போயிட்டுருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவே போடுறேன். நன்றி, வணக்கம்.